இன்னைக்கு அன்னை சத்யா குழந்தைகள் காப்பகத்தில் கன்னிகா பரமேஸ்வரன் பூச நட்சத்திரம், இந்த மாதம் பூச நட்சத்திரத்துக்காக 15/4/2024 பூச நட்சத்திரத்துக்காக சாப்பாடு போடுறதுக்காக வந்திருக்கோம். நல்லா இருக்கேன்டா. பசங்கெல்லாம் டிவி பார்த்துட்டே இருக்காங்க. சாம்பார் ரெடி ஆகிட்டே இருக்கு. இது வந்து நூடுல்ஸ் வேகுது பசங்களுக்கு. இட்லி, சட்னி, சாம்பார், கேசரி. கேசரி ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இது நூடுல்ஸ். இங்கே வந்து காய்கறியெல்லாம் அரிஞ்சாச்சு. மீதி பூண்டு உரிக்கிறாங்க. பாருங்க கைங்க. இங்கே வந்து நூடுல்ஸ்க்கு காயெல்லாம் அரிஞ்சு ரெடியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் ரெடி ஆகிடும்.
அம்மா நில்லுங்கம்மா போய். அங்கே போய் நில்லுங்கம்மா. கவரேஜ் பண்ணு. உங்களாம் கவரேஜ் பண்ணுறது.
உங்ககிட்ட ஒரு ஒரு வேண்டுதலும் நீங்க சாமி கிட்ட வேண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டே இருக்கேன். எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கா? நீங்க வேண்டுதல்ல ரெண்டு பேருக்கு பாபா வந்துச்சு, ஒருத்தவங்களுக்கு நிச்சயம் ஆயிடுச்சு. ஓகேவா? அதே மாதிரி தொடர்ந்து சொல்ல சொல்ல எல்லாரும் வேண்டிக்கோங்க. நீங்க சின்ன பசங்க வேண்டாம், சாமி கிட்ட கேட்டா சீக்கிரம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க எல்லாருக்குமே நல்லது நல்லதா நடந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ஓகேவா? இதே போல உலக மக்கள் எல்லாருக்கும் நல்ல வேண்டுதல் எல்லாம் பலிச்சு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. ஓகேவா? என்னோட ஹஸ்பண்ட் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு சீக்கிரம் சரியாகவும் வேண்டிக்கோங்க. பேர் வந்து சத்யநாராயணா. ஓகேவா? எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க.
போட்டோ எடுக்கவா?
எல்லாரும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நூடுல்ஸ் நல்லா இருக்கா?
எல்லாமே நல்லா இருக்கு.